हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. 4/7/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு சுயநிலையின் சிரேஷ்ட தன்மையின் மூலம் வீணான எண்ணங்களின் குழப்பத்தின் முடிவு. தன்னுடைய சம்பூர்ண இலக்கின் அருகில் வந்துவிட்டீர்களா? இலக்கின் அருகில் வந்ததற்கான அடையாளங்கள் தென்படுகின்றதா? சம்பூர்ண இலக்கின் அருகில் வந்தடைந்ததின் அடையாளமாக இரட்டை போதை உருவாகிறதா? முதல் போதையானது கர்மாதீத நிலை, அதாவது அனைத்து கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டு விலகியவராகி இயற்கையை கருவியாக்கி அதன் மூலம் காரியம் செய்விப்பது. அந்த மாதிரி கர்மாதீத் நிலையின் அனுபவம் ஆகும். விலகியவராக ஆவதற்கான முயற்சி அடிக்கடி செய்ய வேண்டியதாக இருக்காது. செய்விக்கக்கூடிய மற்றும் செய்யக்கூடிய இந்த கர்மேந்திரியங்கள் சுயம் தன்னில் இருந்து வேறாகவே இருக்கிறது என்ற அனுபவம் சுலபமாகவும் இயல்பாகவும் இருக்கும். இரண்டாவது போதை உலகின் அதிபதி ஆவதற்கானது. ஸ்தூலமான உடல் மற்றும் ஆடை தயாராகி எதிரில் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வீர்கள். மேலும் ஆடை தயாராகிவிட்டது மற்றும் கொஞ்ச நேரத்தில் அதை அணிய வேண்டும் என்ற நிச்சயம் இருக்கும். அந்த சர்வகுணம் நிரம்பிய மற்றும் சதோப்பிரதான புது உடல் தெளிவாக தென்படும். மேலும் நாளை இந்த பழைய உடலை விட்டுவிட்டு புதிய உடலை தாரணை செய்வேன் என்று முழு நாளும் அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டே போகும் பொழுதும் வரும்பொழுதும் இந்த போதை மற்றும் குஷி இருக்கும். தேவதை பதவி கிடைக்குமா அல்லது இல்லையா? தேவதை ஆவோமா அல்லது இல்லையா? மேலும் ராஜா ஆவேனா அல்லது பிரஜையாக ஆவேனா என்ற இந்த எண்ணம் கொஞ்சம் கூட உருவாகாது. ஞானத்தின் மூன்றாவது கண் மூலமாக யோக யுக்த் அதாவது எப்பொழுதும் யோகியான காரணத்தினால் புத்தியின் போக்கு சீராக அதாவது தெளிவாக இருக்கும் காரணத்தினால் நிச்சய புத்தி உடையவர் வெற்றியடைவார் என்பதின் ஆதாரத்தில் அநேக தடவை இந்த உடலை தாரணை செய்திருக்கிறேன். மேலும் இப்பொழுதும் செய்யத்தான் வேண்டும் என்ற அனுபவம் ஆகும். அந்த மாதிரி அசைக்க முடியாத விஸ்வாசம் இருக்கும் மற்றும் தெளிவான சாட்சாத்காரம் ஏற்படும். இப்படி ஆவேனா அல்லது ஆக மாட்டேனா என்று எதுவரை இந்த குழப்பம் புத்தியில் இருக்கிறதோ அதுவரையிலும் மனநிலையிலும் குழப்பம் இருக்கும். எவ்வளவிற்கு எவ்வளவு சுயநிலை உயர்ந்த நிலை, ஞான சொரூபம் மற்றும் அனைத்து குணங்களினால் நிரம்பிய நிலை, ஆடாத அசையாத நிரந்தரமான ஒரே சீரான நிலை ஆகிக்கொண்டே இருக்கும் என்றால் அந்த அளவே எண்ணங்களின் குழப்பம் முடிவடைந்து கொண்டே இருக்கும். எப்படி சாக்காரத்தில் தாய் தந்தை இருவரையும் பார்த்தீர்கள்? இருவருடைய போதையில் என்ன அளவின் குழப்பமும் இல்லாமல் இருந்தது. இதுவோ ஏற்கனவே உருவாக்கப்பட்டதேதான் மற்றும் இதுவோ நிச்சயிக்கப்பட்டதேதான் என்றும் முழுமையான ஆடாத அசையாத நிச்சயம் இருந்தது. அப்படி போதையின் அடையாளம் அசைக்க முடியாத நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை அனுபவம் ஆகும். லட்சியத்தின் அடையாளம் போதை மற்றும் போதையின் அடையாளம் நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை. கூடவே மாயாவின் எந்தவிதமான தாக்குதல் ஏற்படுவதிலிருந்தும் தோல்வியடைவதிலிருந்தும் கவலையற்ற நிலை. மாயா தோற்கடித்துவிடக்கூடாதே, வெற்றி அடைபவர் ஆவேனா அல்லது இல்லையா தெரியவில்லையே என்ற இந்த பலகீனமான எண்ணத்திலிருந்தும் கவலையற்ற நிலை. ஏனென்றால் எதிரில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி அனுபவமாகிறதா? பலகீனமான எண்ணங்களின் கவலையில் மாயா வந்துவிட வேண்டாம், பலகீனமானவராக ஆகிவிடாதீர்கள் மற்றும் எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற இந்த பயம் என்ற பூதத்தின் வசமாகி தன்னுடைய நேரம் மற்றும் சக்தியை வீணாக இழக்கவில்லையே. அந்த மாதிரி பலகீனமான எண்ணம் வைப்பது, அதாவது தன்னில் சந்தேகமான எண்ணம் வைப்பதினால் ஒரு பொழுதும் சம்பூர்ணம் ஆக முடியாது. இந்த எண்ணம் வைப்பது என்றால் பலகீனங்களின் ரூபத்தில் ஒரு பூதத்துடன் மாயாவின் மற்ற பூதங்களை வரவேற்கிறீர்கள் மற்றும் புத்தியில் இடம் கொடுக்கிறீர்கள் மற்றும் ஒன்றுடன் அநேகர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறீர்கள். எனவே இந்த பயத்தின் பூதத்தையும் எதுவரை புத்தியிலிருந்து அகற்றவில்லையோ அதுவரை இந்த பூதத்துடன் தந்தையின் நினைவு எப்படி இருக்க முடியும்? தந்தையின் நினைவு மற்றும் பூதம் இந்த இரண்டும் சேர்ந்தே இருக்க முடியாது. எனவேதான் நிச்சய புத்தி உடையவர் வெற்றியடைவார் என்ற பழமொழியும் இருக்கிறது. நான் அநேக முறை தந்தையின் குழந்தை ஆகியிருக்கிறேன் மற்றும் மாயாவை வென்றவர் ஆகியிருக்கிறேன் என்ற இந்த நிச்சயத்தையும் நினைவையும் வையுங்கள் மற்றும் பலத்தையும் வையுங்கள். அப்படியானால் இப்பொழுது அந்த மாதிரி ஆவதில் என்ன கடினம் இருக்கிறது?
உயர்ந்த ஆத்மா நான் வெற்றியடைந்தவர் ஆனதின் பங்கை அநேக தடவை செய்திருக்கிறேன் என்ற இந்த நினைவு தெளிவாக இல்லையா? ஒருவேளை தெளிவான நினைவு இல்லை என்றால் தந்தையின் எதிரே தன்னையும் தெளிவாக்கிக் கொள்ளவில்லை என்பது நிரூபணமாகிறது. ஏதாவது காரணத்தினால் தந்தையின் எதிரில் ஏதாவது மறைத்தீர்கள் என்றால் இந்த பயம் என்ற பூதம் இந்த காரணத்தினால்தான் ஒளிந்திருக்கிறது. நான் என்னவாக இருக்கிறேன் மற்றும் எப்படி இருக்கிறேன், அப்படியே தந்தையினுடையவனாக இருக்கிறேன் என்ற இந்த நிச்சயத்தின் குறைவின் காரணமாக இம்மாதிரி நான் அநேக தடவை ஆகியிருக்கிறேன் என்ற நிச்சயமும் இல்லை. எனவே தன்னை தந்தையின் எதிரில் தெளிவாக்கி இருக்கிறேனா என்ற இதை முதலில் சோதனை செய்யுங்கள். தந்தையோ அனைத்தும் தெரிந்தவர் என்றால் அவர் அனைத்துமே தெரிந்தே இருக்கிறார் என்று தன்னையும் தந்தையையும் குஷிப்படுத்துகிறீர்கள். நான் தெரிந்திருக்கிறேன் என்று எனக்கு தெரியாதா என்ன? உலகிற்கே ஆசிரியரானவருக்கும் ஆசிரியராகிறீர்கள். தந்தை மறந்துவிட்டாரா என்ன? அவருக்கு நினைவூட்டுகிறீர்கள். எனவே ஏதாவது ஒரு மரியாதையை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர் மரியாதா புருஷோத்தமர் ஆக முடியாது என்ற இப்படி ஒரு ஈஸ்வரிய நியமம் மற்றும் மரியாதையும் இருக்கின்றது. எனவே காரணத்திற்கு நிவாரணம் செய்யுங்கள். தந்தை எதிரில் மறைப்பதினால் ஒன்றின் மேல் லட்ச மடங்கில் சுமை ஏறும் காரணத்தினால் எதுவரை தன்னை லேசாக்கவில்லையோ, ஒரு தவறுக்கு பின்னால் அநேக தவறுகளை செய்வதினால், மேலும் ஒரு மரியாதையை மீறுவதினால் அநேக மரியாதைகள் மீறப்படுவதின் காரணமாக இத்தனை லட்ச மடங்கு சுமை ஏறியிருக்கும் காரணத்தால் முன்னேறும் கலையில் எப்படி அடியெடுத்து வைக்க முடியும்? மேலும் லட்சியத்தின் அருகில் எப்படி வர முடியும்? வெளியுலகில் ஏதாவது ஒரு பொருளை மறைக்கிறார் என்றால் அவருக்கு எந்த பட்டம் கொடுக்கப்படுகிறது? சிறிய பொருளை மறைப்பவர் கூட திருடனின் பட்டியலில்தான் எண்ணப்படுவார் இல்லவா? அப்படி பாப்தாதாவின் எதிரில் பொய் சொல்வது மற்றும் எந்தவிதமான விஷயத்தையும் அதனால் என்ன என்ற இந்த சம்ஸ்காரம் எதுவரை இருக்கிறதோ, இதன் மூலம் எவ்வளவு பாவம் நிகழ்கிறது தெரியுமா? அந்த மாதிரி அநேக விதமான சரித்திரத்தை தந்தையின் எதிரில் காண்பிக்கிறார்கள். அந்த மாதிரி சரித்திரத்தை காண்பிப்பவர்கள் ஒரு பொழுதும் உயர்ந்த ஒழுக்கமுடையவராக ஆக முடியாது, அதாவது சரித்திரவான் ஆக முடியாது. தந்தையை போலாநாத் என்று நினைக்கிறார்கள் இல்லையா? எனவேதான் செய்தது மறைந்துவிடும், மேலும் காரியம் நடந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தந்தையின் ரூபத்தில் போலாநாத்தாக இருக்கிறார். கூடவே கணக்கு வழக்கை முடிக்கும் நேரத்தில் சட்டம் நிறைந்தவராகவும் இருப்பார். பின்பு அந்த நேரம் என்ன செய்வீர்கள்? தன்னை மறைக்க முடியுமா மற்றும் காப்பாற்ற முடியுமா?
தன்னுடைய அநேக விதமான சுமையை சோதனை செய்யுங்கள். அமிர்த வேளையில் தொடங்கி என்னென்ன ஈஸ்வரிய மரியாதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதோ, மேலும் முழு நாளிலும் எத்தனை மரியாதைகளை மீறி நடந்திருக்கிறோம் என்று தெரிந்தும் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு மரியாதையின் மேல் பிராப்தியின் மதிப்பெண்ணும் இருக்கிறது. மேலும் கூடவே தலை மேல் சுமைக்கான கணக்கும் இருக்கிறது. மேலும் எந்த மரியாதைகளை சாதாரணம் என்று நினைக்கிறீர்களோ அவற்றிற்கும் கூட அவற்றின் பிராப்தியும் இருக்கிறது மற்றும் அவற்றின் சுமைக்கான கணக்கும் இருக்கிறது. எண்ணம், சொல், நேரம் மற்றும் சக்திகளின் பொக்கிஷம் இவை அனைத்தையும் வீணாக்குவதினால் வீணானதின் சுமை ஏறுகிறது. எப்படி யக்ஞத்தின் ஸ்தூல பொருட்கள், உணவு ஆகியவற்றை வீணாக்கினீர்கள் என்றால் சுமை ஏறுகிறது. அதே போலவே இந்த மர்ஜீவா ஜென்மத்தின் நேரத்தை தந்தை உலக சேவைக்காக கொடுத்திருக்கிறார். தன்னுடைய அனைத்து சக்திகளையும் உலக நன்மை காரியத்திற்காக கொடுத்திருக்கிறார். மனதை சுத்த எண்ணம் வைப்பதற்காக கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த உடலை உலக நன்மையின் சேவைக்காக கொடுத்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் கூட உடல், மனம் மற்றும் பொருளை கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் அது உங்களுடையதா என்ன? எதை அர்ப்பணம் செய்துவிட்டீர்களோ அது தந்தையினுடையதாகிவிட்டதல்லவா? தந்தை அதை உலக சேவைக்காக கொடுத்திருக்கிறார். உயர்ந்த எண்ணம் மூலம் சூழ்நிலை மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்வதற்காக மனதை கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி இறைவனின் கொடுப்பினையை, அதாவது ஈஸ்வரன் மூலமாக கொடுக்கப்பட்ட பொருளை ஒருவேளை வீணானதில் ஈடுபடுத்தினீர்கள் என்றால் சுமை ஏறாதா? இன்றைய நாட்களில் கூட மூர்த்திகள் மூலமாக மற்றும் கோவில்களில் சிறிதளவு கிடைக்கும் பிரசாதத்தையும் அவர்கள் ஒரு பொழுதும் வீணாக்க மாட்டார்கள். ஒருவேளை அதன் ஒரு துளி கூட காலில் விழுந்துவிட்டது என்றால் பாவம் என்று நினைத்து நெற்றியில் ஒற்றி மரியாதையுடன் எடுத்துக்கொள்வார்கள். அநேகரின் வாயில் போட்டு பிரசாதத்தை பயனுள்ளதாக ஆக்கும் முயற்சி செய்வார்கள் மற்றும் அதை வீணாக இழக்க மாட்டார்கள். சுயம் தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் இந்த மனம் மற்றும் உடல் பரமாத்மா பிரசாதமாக இருக்கிறது. இதை வீணாக்குவதினால் சுமை ஏறாதா? எப்படி நேரத்தின் வேகம் நுண்ணியதாக ஆகிக்கொண்டே இருக்கிறதோ அதேபோல் இப்பொழுது முயற்சி செய்வதின் பிராப்தி மற்றும் சுமையின் வேகமும் நுண்ணியமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. இதைத்தான் கர்மங்களின் விளைவு மிக ஆழமானது என்று கூறப்படுகிறது. அப்படி இன்று கர்மங்களின் ஆழமான விளைவுகளை தெரிந்து சத்கதி அடைய வேண்டும் என்பதற்காக அதை கூறிக்கொண்டிருந்தோம். லட்சியத்தின் நெருக்கத்தின் அடையாளங்கள் என்ன என்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? மற்றும் லட்சியத்தின் அருகில் செல்வதற்கான விதி என்ன என்பதையும் புரிந்து கொண்டீர்களா? அனைவரையும் இப்பொழுதே சம்பூர்ணமாக ஆக்கிவிடலாமா என்று பாப்தாதாவிற்கும் இரக்கம் வருகிறது. ஆனால் படைப்பவரும் மரியாதைகள் மற்றும் ஈஸ்வரிய நியமங்களில் கட்டுப்பட்டிருக்கிறார்.
தந்தையும் மரியாதைகளை மீறி செய்ய முடியாது. யார் செய்வார்களோ அவர் அடைவார் என்ற மரியாதையை தந்தை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கிறது. ஆம், ஒன்றிற்கு 100 மடங்கு கொடுத்து விடுகிறார் என்ற இந்த வாய்ப்பு இருக்கிறது. தைரியம் வைப்பதினால் உதவி செய்ய முடியும், மற்றபடி வேறு எதுவும் செய்ய முடியாது. நல்லது. அப்படி தைரியம் மற்றும் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் நிச்சய புத்தி உடையவராகி வெற்றி அடையக்கூடிய, லட்சியத்தின் அருகில் சென்றடைந்து இருக்கும் ஆத்மாவிற்கு, எப்பொழுதும் போதையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, வீணானதை சக்தி பலம் நிரம்பியதாக ஆக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தை பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய வெற்றியடையும் ஆத்மாக்களுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: எண்ணத்திலிருந்தும் என்னுடையது என்பதின் அழுக்கை அகற்றி சுமையிலிருந்து விடுபட்டு லேசாக இருக்கக்கூடிய ஃபரிஷ்தா ஆகுங்கள். என்னுடையது என்பதின் விஸ்தாரம்தான் சுமையாகும். எந்த ஒரு என்னுடையது, என்னுடைய சுபாவம், என்னுடைய சம்ஸ்காரம், என்னுடைய இயல்பு, அப்படி ஏதாவது என்னுடையது இருக்கிறது என்றால் சுமையாகும். மேலும் சுமை உள்ளவர் மேலே செல்ல முடியாது, ஃபரிஷ்தா ஆக முடியாது. எண்ணத்தில் கூட என்னுடையது என்ற உணர்வு வந்தால் அழுக்காகிவிட்டோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒன்றிலும் அழுக்கு ஏறிவிட்டது என்றால் அழுக்கின் சுமையாகிவிடும். அப்படி அனைத்து சுமைகளை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு என்னுடையது என்பதின் அழுக்கை அகற்றினீர்கள் என்றால் ஃபரிஷ்தா ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: ஒவ்வொரு சூழ்நிலையிலும் முழுமையான தேர்ச்சி பெறுபவர்தான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவார். ஓம் சாந்தி.